ரொம்ப நாளாக நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்த Kitchen Tour தான் நம்ம பார்க்க போகிறோம். Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் தான் பார்க்க போகிறோம். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்த Kitchen Tour தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நானும் சீக்கிரமாக போடணும்னு நினச்சேன், பட் அதுக்கான டைமிங்கே கரெக்டாக வரல. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு Kitchen Tour தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லி மாடுலர் கிச்சன் தான் நம்ம பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்ரலிக்கில் போட்டிருக்கோம். ஸோ அக்ரலிக் போடும்போது தான் உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல ஒரு கிளேஸோட இருக்கும். அது பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு நல்ல ஒரு ஷைனியாகவும், நார்மலில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்காது. ஸோ இது பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா அக்ரலிக் தான் நம்ம பண்ணியிருக்கோம், நார்மல் கிடையாது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கிச்சன். ஸோ கிச்சன் சைஸ்ன்னு எடுத்துட்டிங்கன்னா இது வந்து 8 by 10 தான். பட் ஆனால் இது டைனிங்கோட நம்ம கவர் பண்ணியிருக்கனால 20 by 8 வரும். ஸோ இங்கே இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜ் வச்சுருக்கோம். ஸோ இதுதான் ஃப்ரிட்ஜு. ஸோ இங்கேருந்து தான் நம்ம கிச்சன் வந்து ஸ்டார்ட் ஆகி அங்கே போகுது. ஸோ கண்டிப்பாக கிச்சன் டூரை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் ஹோம் டூர் போட்டிருந்தப்பவே எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது, நாங்களும் வீடு கட்டிகிட்டு இருக்கோம், ஸோ உங்கள் வீட்டை பார்த்தோன்னே எங்களுக்கும் சில ஐடியாஸ் கிடச்சிது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இந்த கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா நானும் என்னோட ஹஸ்பண்டும் சேர்ந்து தான் வந்து கொஞ்சம் ஐடியாஸ் பண்ணோம். எப்படி வேணும், எந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணி நாங்களே பண்ணது தான். இப்போ ஃபஸ்ட்டு ஃப்ரிட்ஜில் இருந்து பார்க்கலாம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜுக்குன்னு தனியாக ஒரு ஏரியா கொடுத்துட்டோம். ஏன்னா இது பழைய வீட்டில் இருந்த ஃப்ரிட்ஜ் தான், சைட் பை சைடு. ஸோ இது நம்ம வெளியே வச்சோன்னா ஸ்பேஸ் ரொம்ப இதாகும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்குன்னு ஒரு ஸ்பேஸில் நம்ம வச்சுருக்கோம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜு. ஃப்ரிட்ஜு டூர் நான் உங்களுக்கு தனியாக போடுறேன், சும்மா அப்படியே காட்டிடுறேன். ஸோ இங்கே வந்து ஃப்ரிட்ஜு, ஆக்சுவலாக இங்கே வந்து ஒரு வாஷ் பேஷன் வரும். இன்னும் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம், பட் ஆனால் இன்னும் செட் பண்ணல. இன்னுமே பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு 10% ஒர்க் வந்து அப்படியே பெண்டிங்லேயே இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டேண்டம் பாக்ஸ் கொடுத்துருக்கோம். இது வந்து 4 பெரிய சைஸ் டேண்டம் பாக்ஸு. ஸோ பெரிய சைஸ் எதுக்காக கொடுத்துருந்தேன் அப்படின்னா, நல்லா நம்ம பெரிய வடக்கல்ல பெரிய பெரிய பாத்திரம் எல்லாம் வைக்கணும், குக்கர் எல்லாம் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ இது வந்து புல் பண்ணோன்னா உங்களுக்கு இதில் நான் சொன்ன மாதிரி பெரிய வடக்கல், பெரிய பாத்திரம், ஸோ அந்த மாதிரி பெரிய பெரிய சைஸ் பாத்திரம் எல்லாம் வச்சுருக்கேன். நல்லா உங்களுக்கு வந்து கெப்பாசிட்டி இருக்கும், வெயிட்டும் தாங்கும். பெரிய சைஸ் கொடுத்துருக்கறனால நிறைய நீங்கள் வச்சுக்கலாம். இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குக்கர், இட்லி பாத்திரம், ஸோ அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே நான் இதில் வச்சுருக்கேன் இந்த டேண்டம் பாக்ஸில். அதுக்கப்புறம் இந்த டேண்டம் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா பிளேட்ஸ்.
ஸ்மால் பிளேட்ஸு இல்லை பெரிய பிளேட்டு அந்த மாதிரி எல்லா பிளேட்ஸும் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஸோ என்னோட கண்டெய்னர்ஸ், கிளாஸ் கண்டெய்னர்ஸ் எல்லாம். ஸோ இது வந்து இந்த ஜாரே பார்த்தீங்கன்னா ஹெவியாக இருக்கும் வெயிட்டு. ஸோ அதனால நம்ம ரேக்ல எல்லாம் எதுவும் வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த டேண்டம் பாக்ஸில் நான் வச்சுருக்கேன். செம வெயிட்டுங்க, நல்லாயிருக்கும். ஸோ இதில் என்னென்ன வைக்க முடியுமோ பருப்பு, உப்பு அந்த மாதிரி நிறைய நட்ஸு அந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் இதில் வச்சுருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிஷ்வாஷர் தான். டிஷ்வாஷரும் அதே மாதிரி நம்ம ஃபஸ்ட்டே வந்து செட் பண்ணி வச்சிட்டோம். அதுக்கான ஏரியாஸ் தனியாக கொடுத்து ஸோ டிஷ்வாஷருக்கும் தனி ஸ்பேஸ் நம்ம கொடுத்துட்டோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஃபஸ்ட்டு வாங்கும்போது நானும் ரொம்ப யோசிச்சேன். பட் ஆனால் இதில் வாஷ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாக பாத்திரம் வாங்கினா எப்படி பளபளன்னு இருக்கும், ஹைஜீனிக்காகவும் இருக்குது. முக்கியமாக அதுதான். ஏன்னா ஹாட் வாட்டரில் வந்து உங்களுக்கு வாஷ் பண்ணுறதுனால நல்லா இருக்குங்க பாத்திரம் எல்லாமே. ஸோ இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா நம்ம கீழே முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பாக்ஸஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே டைனிங் ஏரியாவோட இருக்கனால ஸோ இங்கே ஃபுல்லுமே கிளாஸ் ஐட்டம். ஸோ இந்த டைனிங்க்கு நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி பிளேட்ஸு, கப்ஸு அந்த மாதிரி கிளாஸ் வேர்ஸ் எல்லாமே வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி பவுல் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கேயே வச்சுட்டேன். சரி, முன்னாடியே இருக்கும்போது ஸோ யாராவது கெஸ்ட் வராங்க அப்படின்னா நம்ம டக்குன்னு இங்கேயே எடுத்து நம்ம சர்வ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறனால. ஸோ இந்த லீஃப் பிளேட் எல்லாம் சூப்பராக இருக்கும். இது ஆக்சுவலாக பழைய மாடலு, இது இப்போ வந்து புது மாடல். இது எல்லாமே டிமார்ட்டில் வாங்கினதான். என் வீட்டில் இருக்கிற கிளாஸ் வேர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 99% டிமார்ட்டில் வாங்கினது தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஒர்க்னு வச்சுது. அதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு ஐட்டம் இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாட்டில்ஸ் எல்லாமே வச்சுருக்கேன். கிட்ஸோடதும் சரி, எங்களோடதும் சரி, எல்லா பாட்டில்ஸுமே பார்த்தீங்கன்னா இதில் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் இந்த கவுண்டர் டாப் பார்த்தீங்கன்னா இங்கே எனக்கு வந்து பிளான்ஸ் வைக்கணும்னு ரொம்ப ஆசை. நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோஸில். அதனால full and full money plant. So இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேபிட் மாடலில் இருக்கும்.
ஆக்சுவலி அந்த ரேபிட் வந்து பார்த்திங்கன்னா செராமிக் தான், கீழே விழுந்தால் உடஞ்சிரும் கண்டிப்பாக. இந்த விண்டோ சைடில் இருக்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மெட்டல், அது எதுவுமே ஆகாது. ஸோ இன்டோர் பிளான்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி மணி பிளான்ட்ஸ் வச்சுருப்பேன். அப்புறம் இந்த கண்டெய்னரில் இருக்கிறது பார்த்திங்கன்னா மோர் மிளகாவும் சுண்டக்காய் வத்தலும். ஸோ மோர் மிளகா எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால அது லஞ்சுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிற ஸ்டோரேஜ் கண்டெய்னர் மாதிரி தான், ஒரு ஹென் டைப்பில் இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ நிறைய ப்ராடக்ட்ஸ் பார்த்திங்கன்னா பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றும் வாங்கினேன். இந்த மாதிரி எல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக ட்ரை பண்ணி வாங்கின ப்ராடக்ட்ஸ் தான். இது வந்து பார்த்திங்கன்னா இன்டோர் பிளான்ட்ஸ்க்காக அப்படியே தனியாக செப்பரேட்டாக 3 அட்டாச்சாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதுவுமே பார்த்திங்கன்னா சாரி கிச்சன் கலருக்கு கொஞ்சம் ஒரே மாதிரி இருக்கும் அப்படின்னுக்காக வாங்கினேன். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இது வந்து டிஷ்யூ ஹோல்டர். ஸோ டிஷ்யூ நான் அதிகமாக யூஸ் பண்ணுவேன். ஸோ அதனால் டிஷ்யூ ஹோல்டர் தனியாகவே வாங்கி வச்சுட்டேன். ஸோ இந்த மாதிரி கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இருக்குது இல்லைங்களா, வாஸ்து செடி அப்படி சொல்லுவாங்கள்ல, அந்த மூங்கில் இதில் இருக்கும். பானை வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டுக்கு வந்து ஆல்ரெடி பழைய வீட்டில் ஒரு பானை யூஸ் பண்ணிட்டுருந்தேன்.
சரி இந்த வீட்டில் வந்து கொஞ்சம் பெயிண்டிங் ஒர்க் கூட வைக்கலாம் அப்படின்னு சொல்லி இது வாங்கினேன். இது நல்லா சில்லுன்னு இருக்குங்க. அது இந்த சம்மர் டைம்லலாம் தண்ணி குடித்தோன்னா அவ்வளோ சில்லுன்னு இருக்கும். ஒரு ஃப்ரிட்ஜில் வச்சு குடித்த தண்ணி அளவு சில்லுன்னு இருக்குன்னா பாருங்களேன். அதுக்கப்புறம் ஹேண்ட் வாஷும் அப்படி தான். கண்டிப்பாக ஹேண்ட் வாஷ் நான் யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அதனால் அதுவும் கிளாஸ்லேயே வந்து வாங்கிட்டேன். சிங்க் வந்து தனியாகவே நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க, அதனால் நான் பெருசாக அதில் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய சிங்க் தான். நிறைய பேர் நான் சிங்க் வந்து வீடியோ போட்டிருந்த பார்த்துட்டு கேட்டிருந்தாங்க. நிறைய பேர் பர்ச்சேஸும் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் வந்து வாஷ் பண்ணுற இதுதான். அது அப்படியே தண்ணி வந்து நமக்கு சிங்க்லேயே போயிடும், ஈஸியாக வந்து நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து லிக்விட், இப்போது விம் ஜெல்லு அந்த மாதிரி பாத்திரம் கழுவுற லிக்விட் எல்லாம் எடுக்கிறதுக்கான ஸ்டோரேஜ் பண்ணுற இதுதான். ஸோ அதுக்கப்புறம் அதுக்கு பார்த்திங்கன்னா தனியாக அந்த ஸ்பாஞ்ச் வைக்கிறதுக்காக ஒரு இந்த சோப் ட்ரே மாதிரி அதிலே வாலில் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரைட் சைடு ஓப்பன் பண்ணால் வாட்டர் ஃபால்ஸாகவும், லெஃப்ட் சைடு ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி நம்ம ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி பண்ணிக்கலாம். நல்லா ஃபோர்ஸாக வருங்க. தட்டில் இருந்து ஏதாவது ஒட்டிகிட்டு இருந்தனாலும் ஸோ இந்த தண்ணியில் பண்ணோம் அப்படின்னா பயங்கர ஃபோர்ஸாக வரும். நம்ம வந்து சிங்க் கழுவணும்னா கையில் இந்த மாதிரி பிடிச்சி பிடிச்சி கழுவிட்டுருப்போம். ஸோ இது இருக்கனால நமக்கு ஈஸியாக இருக்குது வாஷ் பண்ணுறதுக்கு. இது தண்ணியாக சன்னமாக வேணும் அப்படின்னா கூட இப்படி நம்ம இது பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டு ஆப்ஷன் இருக்குது, ஃபோர்ஸாகவும் வரும். ஸோ நான் சொன்ன மாதிரி ரைட் சைடு திரும்பினா அந்த வாட்டர் ஃபால் மாடல். ஸோ இந்த சிங்க்கு வாங்குறதே ஒரு பெரிய கதைன்னே சொல்லலாம். நிறைய தேடி சர்ச் பண்ணி வாங்கினது தான். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம குடிக்கிற தண்ணி RO water வந்து நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ இது மூலிமா நம்ம குடிக்கிற தண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த சிங்க் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2-3 இது டேரெக்டாக நம்ம போகாமல் இந்த மாதிரி ஜல்லடை எல்லாமே இருக்குது. ஸோ கொஞ்சம் சேஃபாக இருக்கும். சீக்கிரமாக இந்த சிங்க் அடைக்கிற ப்ராப்ளம் அந்த மாதிரி இருக்காது. நல்லா சேஃப்டியாகவும் கொடுத்துருக்காங்க. இது பிராண்ட் வந்து ஃப்யூச்சரா பிராண்டு தான். நான் பிராண்ட் இருக்குது, நான் பிராண்டை வாங்காதீங்க, இந்த மாதிரி பிராண்டட் வாங்குங்க, அதுதான் உங்களுக்கு லைஃபும் வரும். ஸோ இந்த விண்டோலையும் பார்த்திங்கன்னா ரெண்டு சைட்லேயும் அதே மாதிரி இது நான் சொன்னேன் இல்லையா, மெட்டலில் தான் நான் வாங்கி வச்சுருந்தேன் இன்டோர் பிளான்ட்ஸ்க்காக. இது வந்து நல்லாயிருக்கும், அழகாக இருக்கும் இந்த மாதிரி கிச்சனில் பிளான்ட்ஸ் வச்சு பார்க்கும்போது. இந்த விண்டோ வந்து பார்த்திங்கன்னா மஸ்கிட்டோ நெட் வந்து அட்டாச்சாகவே வந்துடும். ஸோ அதுக்கு வெளியே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிளாஸ் இது இருக்கும். கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா லேடிஸ் கண்டிப்பாக எல்லாத்துக்குமே வந்து டெய்லியும் நம்ம யூஸ் பண்ணுற இடம். ஸோ அதனால் இங்கே இது வரணும், அங்கே அது வரணும் அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து பண்ணது. பட் ஆனாலுமே இன்னும் சில விஷயம் வந்து என்னால் செட் பண்ண முடியல அந்த ஏரியாக்குள்ளே. ஸோ ஒரு 90% பார்த்திங்கன்னா பண்ணிட்டேன். ஒரு 10% வந்து சிலதெல்லாம் மிஸ் அவுட் ஆயிடுச்சு. சரி ஓகே, நீ அப்புறம் பார்த்துக்கலாம், இனி வழி இல்லை, சரி ஓகே அப்படின்னு விட்டாச்சு. ஸோ சிம்னி வந்து பார்த்திங்கன்னா ஃபேபர் பிராண்ட் தான். ஸோ ஃபேபர் பிராண்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஆல்ரெடி வந்து நிறையா யூஸ் பண்ணியிருக்கோம் ஃபேபரில். ஸோ அதனால் ஃபேபரே வாங்கிட்டோம். அதுவுமே அந்த ஆக்ஷன் மேனுவலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம ஆக்ஷன்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து இது கவுண்டர் டாப்புக்கு மேலே இருக்க ஏரியா. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வைப்பு, கிச்சன் வைப்பு, அதுக்கப்புறம் இந்த கிளிப்ஸு நம்ம வந்து கவர் ஓப்பன் பண்ணால் க்ளோஸ் பண்ணுறதுக்கான கிளிப்ஸ், அந்த மாதிரி குட்டி குட்டி ஐட்டம்ஸ் ஆர்கனைசர்ஸ் எல்லாமே வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் பாட்டில்ஸு, ஆயில்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ரீஃபில் பண்ணிவிட்டு திருப்பி அதுக்கான பாட்டில்ஸ் வச்சுருப்பேன். ஸோ எல்லாமே செக்கெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரப்பர் பேண்ட்ஸு. ஸோ ஓகே, எமர்ஜென்சிக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது வாங்கினதான், அது ஃபுல்லாக அப்படியே இருக்குது. ஸோ இந்த மாதிரி கண்டெய்னர்ஸ் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கண்டெய்னர் வந்து நான் ஃப்ரிட்ஜில் வைக்க யூஸ் பண்ணுறதுக்கு தான் நான் வச்சுருக்கேன். இந்த கருவேப்பில், பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை, ஸோ அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணேன். பாட்டில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வச்சுருப்பேன். ஏன்னா எனக்கு கிளாஸ் ஐட்டம் ரொம்ப பிடிக்கும். ஸோ கிளாஸ் கலெக்ஷன் அதிகமாக வந்து நான் வாங்குவேன். ஹாப் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் ஃபேபர் பிராண்டு தான். ஸோ அந்த இது ஹாபில் இருக்க அந்த பர்னர் பக்கத்தில் இருக்க அந்த ஸ்டாண்ட் இருக்கு இல்லைங்களா, செம்ம ஹெவியாக இருக்குங்க, நல்லா ஹெவியாக இருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் சப்போஸ் புதுசாக ஹாப் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டேபிள் டாப்பில் இந்த இது வாங்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெவியாகவும் இருக்கும். ஸோ இருக்கிறதுலே பெரிய பர்னர் பார்த்திங்கன்னா இதுதான். நல்ல பெரிய பாத்திரம் வரைக்கும் நம்ம வச்சுக்கலாம். இதுலேயே வந்து சின்ன சிம் பண்ணோம் அப்படின்னா கூட சிம் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஆட்டோமேட்டிக் தான், நம்ம ஜஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணி நம்ம டேர்ன் பண்ணோம்னாலே அது ஆன் ஆகிக்கும். இது வந்து எலக்ட்ரிக்லேயும் இருக்குது, நம்ம இதுலேயும் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இது வந்து பார்த்திங்கன்னா சாப்பிங் போர்டு, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலுங்க. ஆல்ரெடி நான் உட்டனில் தான் வச்சுருந்தேன். பட் ஆனால் இது யூஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செம சூப்பராக இருக்குது. உட்டன் நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த உட்டனில் நம்ம கட் பண்ணும்போது அதுவும் வந்து நமக்கு உடம்புக்கு கேடு தான். ஸோ இந்த மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வச்சு யூஸ் பண்ணும்போது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நம்ம கட் பண்ணி நிறைய வெஜிடபிள்ஸ் அங்கேயே வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சிங்க்குக்கு கீழே இருக்க ஏரியா. இதில் வந்து அந்த ஆர்ஓ வாட்டர் கனெக்ஷன் நம்ம அந்த மிஷின்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம். அந்த மாதிரி அதில் வந்து நான் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வைக்கிற மாதிரி பண்ணணும்னு நினச்சேன். பட் அந்த சிங்க்கு கீழே கொஞ்சம் லென்த்தியாக வரனால வைக்க முடியல. ஸோ அதனால் இப்படி விட்டாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா டிஷ்வாஷருக்கு யூஸ் பண்ணுற டேப்லெட்ஸ் தான். ஸோ அது வந்து எல்லாமே கீழே வச்சுருக்கேன். இந்த லிக்விட்ஸு, அந்த என்ன சொல்கிறது, டிஷ்வாஷருக்கு யூஸ் பண்ணுறது எல்லாமே இதுக்குள்ளே வச்சுருக்கேன் நான். ஸோ இந்த ஏரியா அவ்வளோதாங்க முடிஞ்சுச்சு. அப்புறம் இன்னொரு விஷயம், ஆயில் புல் அவுட்டுங்க. ஆக்சுவலாக நான் வந்து ஆயில் எல்லாமே இதில் தான் வைக்கணும்னு நினச்சேன். பட் என்னென்னா அந்த 2 லேயர் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த 1 லிட்டர் பாட்டில் என்னால் வைக்க முடியல. ஸோ நீங்கள் வீடு கட்டிகிட்டு இருக்கீங்கன்னா அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அந்த பாட்டில் வந்து வைக்கிற ஸ்பேஸ் வந்து பார்த்து பண்ணுங்கள். ஏன்னா நிறைய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம கரெக்டாக வச்சு எடுக்கிற மாதிரி அந்த ஸ்பேஸ் கிடைக்குதா, சைஸ் இருக்கான்னு நீங்கள் பார்த்து பண்ணுங்கள். ஸோ அதனால் என்னால் அந்த 2 ஆயில் புல் அவுட்டுமே யூஸ் பண்ண முடியல. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா சேம் ஆயில் புல் அவுட்டு தான். பட் அந்த 1 லிட்டர் பாட்டில் பத்தாதனால நான் அதில் புல்லட் ஜார் எல்லாமே அந்த ஜார்ஸோட இது எல்லாமே அதில் வச்சுட்டேன்.
அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா cutlery tray. So cutlery tray எனக்கு கண்டிப்பாக தேவைப்படும், அதுவும் பெருசாகவே தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு 3 அடியில் நான் வாங்கியிருந்தேன். ஏன்னா நான் நிறையா இந்த கரண்டி, உட்டனு, ஸ்பூனு, அப்புறம் ஸ்ட்ரா அதெல்லாம் வச்சுருக்கனால கண்டிப்பாக பெரிய கட்லரி ட்ரே தான் வாங்கணும்னு முடிவு பண்ணியிருந்தேன். ஸோ இந்த மாதிரி தனித்தனியாக செப்பரேட் செப்பரேட்டாக இப்போ அதிலே பார்ட்டிஷனோட இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரா வித் ஸ்பூனோடவே வந்துடும். அதுக்கப்புறம் கோல்டன் ஸ்பூன்ஸ் தனியாக, பெரிய கரண்டி தனியாக, சின்ன கரண்டி தனியாக, சிசர்ஸ் தனியாக அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். அப்படியே அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்டெய்னர்ஸ், நம்ம டிஃபன் பாக்ஸு, இது சொல்லுவோம் இல்லையா, சம்படம், ஹாட் பாக்ஸு, இதெல்லாம் மூடி போட்டு வைக்கிற திங்ஸ் எல்லாம் தனியாக ஒரு ரேக்கில் நான் வச்சுட்டேன். ஸோ எடுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே இதுக்கு கீழே அப்படியே வச்சாச்சு. அதுக்கப்புறம் இதுக்கு பக்கத்தில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஐடியா பண்ணி வச்சுருந்தது வேற ஒரு விஷயத்துக்காக. பட் அது வந்து அப்படியே தள்ளிக்கிட்டே போனனால இப்போதைக்கு இந்த மாதிரி கண்டெய்னர்ஸ் வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா டிமார்ட்டில் வாங்கினது தான், சொல்லவே வேணாம், எல்லாமே டிமார்ட்டில் வாங்குறது தான். இந்த குட்டி கண்டெய்னர் வெறும் 19 ரூபா தான். ஸோ 19 ரூபா அப்படிங்கிறனால நிறைய வாங்கிட்டேன். எதுக்காகனா இந்த என்ன சொல்கிறது, மசாலா பொடியெல்லாம், மஞ்சள் பொடி, மிளகா பொடி, அப்புறம் மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா, அந்த மாதிரி மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கினேன். ஸோ இதில் வந்து டீ தூள் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சரை பெட்டி தான். அஞ்சரை பெட்டி ஃபஸ்ட்டு வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வச்சுருந்தேன். ஸோ இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் உட்டனில் மாற்றிட்டேன். இதுவும் ரொம்ப அழகாக இருக்கும், டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியும், விசிபிளாகவும் இருக்கும். அடுத்து அதுக்கு கீழே அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அந்த மூடி போடாத குண்டா பாத்திரம் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அது வச்சுருக்க கண்டெய்னர் தான். ஸோ இதுதான் வந்து கவுண்டர் டாப் ஏரியா. இங்கே வந்து பார்த்திங்கன்னா குக்கிங் பண்ணுறதுக்காக ஜக்கில் வந்து வாட்டர் ஸ்டோர் பண்ணி அப்படியே டக்குன்னு எடுத்து நம்ம ஊற்றிக்கலாம். இல்லைன்னா நம்ம ஒரு பவுலில் பிடிச்சி ஊற்றிட்டுருக்கணும். ஸோ இந்த மாதிரி ஜக்கில் வச்சுருக்கேன். அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா உடனில் வந்து கேப் வந்துடும், ஸ்டாண்டும் வந்துடும், செராமிக்கில் உங்களுக்கு பவுல் இருக்குங்க. இதில் உப்பு, சர்க்கரை, கரும்பு சர்க்கரை, கல் உப்பு அந்த மாதிரி எல்லாமே. ஸோ உப்பு அப்படின்னா மோஸ்ட்லி நான் இந்து உப்பு தான் யூஸ் பண்ணுவேன், அதுதான் உடம்புக்கு நல்லது, நீங்களும் யூஸ் பண்ணுங்கள். அப்புறம் அந்த ரேபிட் வந்து 2 வாங்கியிருந்தேன், அது ஒன்று வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஆயிலுக்கான ஏரியா. ஸோ இந்த ஸ்டோரேஜுமே பார்த்திங்கன்னா இந்த ஆர்கனைசர் வந்து அமேசானில் வாங்கினது தான். ஸோ இதுவுமே தேடி பார்த்து ஒன்று ஒன்றா வாங்கினது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய், செக்கு நல்லெண்ணெய், அதுக்கப்புறம் செக்கு தேங்காய் எண்ணெய், அப்புறம் இது வந்து கடலை எண்ணெய் ஸ்ப்ரே பாட்டிலில் வச்சுருக்கேன் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு. இது வந்து கடலெண்ணெய். இது வந்து ஹோம்மேட் கீங்க. நான் ஹாசினி ஸ்ருதிக்கு வந்து எப்போவுமே கிட்டத்தட்ட ஒரு 7-8 இயர்ஸாக வந்து ஹோம்மேடை தான், வீட்டில் செஞ்ச கீ தான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ இந்த செட்டு அமேசானில் வாங்கினது 999க்கு வாங்கியிருந்தேன். ஸோ நெக்ஸ்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இப்போ கட்டுற எல்லா வீட்லேயும் மாடுலர் கிச்சன்னு பண்ணால் ஷட்டர் பாக்ஸுன்னு ஒன்று கண்டிப்பாக இருக்கும். அதில் எல்லோரும் மோஸ்ட்லி மிக்ஸி தான் வச்சுருப்பாங்க. நான் வந்து கிரைண்டரு, அப்புறம் சின்ன சின்ன ஐட்டம், இண்டக்ஷன் ஸ்டவ்வு அந்த மாதிரி எல்லாம் வச்சுருக்கேன்.
ஸோ இதெல்லாமே அப்படியே ஸ்டோர் பண்ணிக்கலாம். கிரைண்டருக்கு எல்லாமே அப்படியே பர்ஃபெக்டாக ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. மிக்சி வந்து நான் வெளியவே வச்சுட்டேன். ஸோ புல்லட் மிக்சி தனியாக, பெரிய மிக்சி தனியாக அப்படியே அப்படியே வெளியே வச்சாச்சு. ஸோ அப்படியே அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த டஸ்ட்பின் கவர். ஸோ இது அதிகமாக நான் யூஸ் பண்ணுவேன் அப்படிங்கிறனால அதுக்கு ஒரு ஆர்கனைசர் மாதிரி வாங்கி வச்சுட்டேன். ஸோ ரோலாக இருந்தால் மிஸ் ஆயிரும் அப்படின்ட்டு. இதுவுமே பார்த்திங்கன்னா அந்த டிரான்ஸ்பரண்ட் கவர், டிஷ்யூ கவர் அதெல்லாமே போட்டுக்கிற மாதிரி அதை ஒரு ஆர்கனைசர் வாங்கி வச்சுருந்தேன். ஸோ இந்த மாதிரியெல்லாம் வச்சிருக்கும்போது நமக்கு டக்கு டக்குன்னு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்புறம் இது வந்து ஒரு ஸ்டீலில், அதுக்கு ஸ்நாக்ஸ் ஏரியாவுக்கு தனியாக. ஸோ அந்த மாதிரி எல்லாமே வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா பிரெட் டோஸ்டர், சப்பாத்தி மேக்கர், கிட்டில், அப்புறம் மிக்சியோட ஜார்ஸ். ஸோ இதெல்லாம் ஒரு சைடு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் பவுல்ஸு, ட்ரேஸு, ஸோ அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் கொஞ்சம் இதில் வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு ஆன ஏரியா. ஸோ அப்படியே அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா கிராசரி ஐட்டம்ஸ், ஸோ மளிகை பொருட்கள் எல்லாம் அதில் வச்சுப்பேன். அப்புறம் இந்த என்ன சொல்கிறது, எம்டியாக இருக்க கண்டெய்னர்ஸும் அதில் வச்சுருந்துருப்பேன். அடுத்தது இதில் ஓப்பன் பண்ணால் இதில் வந்து அப்படியே ஸ்டாண்ட் வச்சு இந்த பேனு, அப்புறம் தோசைக்கல், டவா அந்த மாதிரி எல்லாமே அதில் வச்சுருக்கேன். அப்புறம் அரிசி டின், ஸோ அரிசி ட்ரம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே வச்சுருக்கேன். இதெல்லாம் தோசைக்கல், இரும்பு தோசைக்கல், அப்புறம் பேன் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம். ஸோ இந்த மாதிரி ஸ்டாண்ட் வச்சு வச்சிட்டோன்னா எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இது வந்து அரிசி ட்ரம் தான். ஸோ இதுக்கான ஒரு ஏரியா இது. அப்புறம் இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அதிகமாக சமைக்கும்போது ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிறனால அதுக்கு துடைக்க ஒரு டவல். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா pantry unit cum micro oven unit. So இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோவனுக்கான வைக்கிற பொருட்கள் எல்லாமே இருக்கும். அப்புறம் சிங்கோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸும் வச்சுருப்பேன், இந்த ட்ரே அந்த மாதிரியெல்லாம். ஸோ மைக்ரோவன் வந்து பார்த்திங்கன்னா இது ஆல் இன் ஒன், எல்லாமே நம்ம பண்ணிக்கலாம். கன்வெக்ஷனும் பண்ணிக்கலாம், ஹீட்டும் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ட்ரேஸ், நம்ம வந்து வெங்காயம், தக்காளி, பூண்டு, உருளைக்கிழங்கு எல்லாமே ஸ்டோர் பண்ணிக்கிற மாதிரி சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் 3 இது வச்சுருக்கோம். ஸோ அப்படியே அதுக்கு பக்கத்தில் இது வந்து பார்த்திங்கன்னா இரும்பு தோசைக்கல், பணியாரக்கல் எல்லாமே. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா பேண்ட்ரி யூனிட்டுங்க. ஸோ இது ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரிட்ஜ் மாதிரியே இருக்கும். பட் இதில் என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னா ஹெவி வெயிட் வைக்க முடியாது. பட் அது எனக்கு அப்போ தெரில வாங்கும்போது. பட் நான் இந்த அளவுக்கு தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு மேலே வெயிட் வச்சோம் அப்படின்னா அது கொஞ்சம் டேஞ்சர் தான். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சீலிங் வந்து மேலே கிளாஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருந்திருக்கும், அது மேலே வந்து ஃபுல் கிளாஸில் தான் இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு மேலே கபோர்ட்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டோம், ஏன்னா ஸ்டோரேஜ் வைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சீலிங் வந்து பார்த்திங்கன்னா மேலேருந்து நம்ம மேலே வந்து கிட்ஸ் ரூம் இருக்குது. ஸோ அந்த ரூம்லேருந்து பார்த்தோன்னா கிச்சன் அப்படியே நல்லா தெரியும். ஸோ மேலே லைட் போடாதனால உங்களுக்கு தெரில, இருட்டாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ அந்த சீலிங் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். நிறைய பேர் கால் வச்சா விழுந்துருமோ அப்படின்னு கூட யோசிப்பாங்க. பட் விழுகெல்லாம் மாட்டோம், நல்லா ஹெவியாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டைனிங் ஏரியாவில் வரனால இந்த மாதிரி பூஜை ஐட்டம்ஸ், சில ஐடியல்ஸ் எல்லாமே வச்சுருக்கோம்.
ஸோ இந்த Kitchen Tour பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் வீடு கட்டிகிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு இதில் ஏதாவது மேபி யூஸ்ஃபுல்லாக தெரிஞ்சிருக்கலாம். ஸோ எனக்குமே பார்த்தீங்கன்னா நீங்கள் இது இப்படி வச்சிருக்கலாம் அப்படி வச்சிருக்கலாம்னு உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், அது நான் மாற்ற ட்ரை பண்ணுறேன். ஸோ இந்த Kitchen Tour பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.